நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து தமிழ்ல வந்து நாலடியார் அப்படின்ற தலைப்புல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாலடியார் அப்படின்னு பார்க்கும்போது, நாலடியார் அப்படின்னா வந்து ஒரு ஆசிரியருடைய பாடல் கிடையாது, பல ஆசிரியர்கள் பாடி தொகுத்த ஒரு நூல் தான் வந்து தொகை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும்போது நாலடியாருக்கு வந்து சமண முனிவர்கள். அடுத்த தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். பாடல்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 400 பாடல்கள் இருக்கு, அது தெரிஞ்சுக்கணும். இந்த பொருள் இது எதை பத்தி சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அறத்தை பத்தி சொல்லக்கூடிய இந்த பாடல்கள் அடங்கியது. அதே போல இந்த பாவகை அப்படின்னு பார்க்கும்போது வெண்பாவகை, இந்த பாடல் வந்து வெண்பாவகையை சேர்ந்தது. அடுத்தது நாலடியாருடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாலடின்னு சொல்லலாம், நாலடி 400 அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண் வேதம், இது முக்கியமான கேள்விகள், இது அடிக்கடி கேள்வி கேட்டது. நாலடி 400 கேட்டிருக்காங்க, வேளாண் வேதம் அடிக்கடி கேட்டது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து திருக்குறள் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கணும். இது எல்லாமே முக்கியமான கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஏரியாவில் அதிகமா இருக்கு. அடுத்தது வந்து இதோட பெயர் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது 4 அடிகளால் ஆன 400 பாடல்கள் கொண்டது, ரொம்ப முக்கியம். 4 அடிகள் கொண்டது, அதே போல 400 பாடல்கள் கொண்டது. இது வந்து நாலடி 400 அதனால சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்க்கும்போது குறிப்புகள். இந்த நாலடியார் வந்து 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. நமக்கு தெரியும் 11 மேற்கணக்கு நூல்கள் இருக்கு, 11 கீழ்கணக்கு நூல்கள் இருக்குன்னு தெரியும் நமக்கு. சங்க காலத்து நூல்கள் தான் நம்ம வந்து மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுல 18 நூல்கள் இருக்கு, 10 பாட்டும் 8 தொகைன்னு சொல்லுவோம். அதே போல கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம், சங்க மருவி கால நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது 11 கீழ்கணக்கு நூல் சொல்லுவோம். இதுலயும் வந்து 18 நூல்கள் இருக்கு. இது வந்து முக்கியமான தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒரு நூல் தான் வந்து இந்த நாலடியார் அப்படின்றது. ஸோ அடுத்து வந்து 11 கீழ்கணக்கு நூல்ல ஒரே ஒரு தொகை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொகை நூல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல புலவர்கள் வந்து பல பாடல்கள் தொகுத்தது வந்து பல புலவர்கள் வந்து பல பாடல்கள் பாடியிருப்பாங்க. இந்த அனைத்து பாடல்களும் ஒன்றாக தொகுக்கப்பட்ட நூல் தான் வந்து தொகை நூல்னு சொல்லுவாங்க. இந்த 11 கீழ்கணக்கு நூல்ல வந்து ஒரே ஒரு தொகை நூல் வந்து நாலடியார், அது ரொம்ப முக்கியமானது, கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது தெரிஞ்சுக்கணும். அப்போ 11 கீழ்கணக்கு நூல்ல 11 கீழ்கணக்கு நூல்கள் வந்து ஒரே ஒரு தொகை நூல் எதுனா நாலடியார். 11 கீழ்கணக்குடைய விளக்கம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். சங்ககால நூல்கள் அப்படின்றது 10 பாட்டு 8 தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 18 நூல்கள் இருக்கு, அதனால மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேல்கணக்கு நூல்கள் ஏன் சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மேல்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து அதிக அடிகளால் பாடக்கூடிய பாடல்கள் அடங்கிய தொகுப்புக்கு பேர் தான் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல குறைந்த அடிய அளவில் பாடக்கூடிய பாடல்கள் தொகுப்பு வந்து கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது சும்மா ஒரு பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும் அதுல. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூல் பகுப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது 3 பிரிவுகளில் உடையது வந்து. அதே போல அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ அதே போல வந்து திருக்குறள் மாதிரி வந்து 3 பிரிவுகள் இருக்கு, அதையும் பார்த்துக்கணும். அறம், பொருள், இன்பம். நம்ம அங்க பார்த்தோம்ல பொருள் வந்து அதிகமா இருக்கும், அதே தான் இங்கேயும் தான் பொருள் தான் அதிகமா இருக்கு. எவ்வளவுனா 24 அதிகாரங்கள் உடையது. அதே போல ரொம்ப குறைவானது நம்ம அங்க பார்த்தோம்ல திருக்குறள்ல இன்பம் தானே ரொம்ப கம்மியா இருக்கும். அதே போல இங்கேயும் வந்து 3 அதிகாரங்கள் இருக்கு. இது ரெண்டுத்தை தவிர்த்து மீதி இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 13 அதிகாரங்கள் வந்து அறத்துப்பாலுடையது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து மொத்த அதிகாரம் வந்து 40 அதிகாரமும், இயல்கள் அப்படின்னு பார்க்கும்போது 12 இயல்களும் கொண்டது முக்கியமானது. அடுத்தது நாலடியார்ல முதல் இயல் பார்க்கும்போது துறவறவியல். நாலடியார் தொகுத்தவர் யாருன்னா, அதே போல நாலடியார் தொகுத்தவர் அதிகாரம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். நூலை வந்து முப்பால பகுத்தவர் யாருன்னா தருமர். ஸோ அதை பார்த்துக்கணும் நம்ம. அதை நூலறிக்கு வந்து உரை கண்டவர் யாருன்னா தருமர், பதுமனார். அடுத்தது வந்து இந்த முத்தையர் பற்றி, அதாவது முத்தரையர் பற்றி கூறக்கூடிய நூல் வந்து இந்த நாலடியார்னு சொல்லுவாங்க. அடுத்தது நாலடியாருடைய உரைகளை உள்ளடக்கியது வந்து நாலடியார் உரை வளம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ற நூல். அடுத்தது வந்து திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் கொண்டது, அது முப்பால் பகுப்பு கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. இந்த சென்டென்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. எந்த பாடல் வரி அப்படின்னா நாலடியார் பாடல் வரி. மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்த ஆராய்ந்தமையுடைய கற்பாவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்றது பாடல் சமண முனிவர்கள், ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வைப்புழி கோட்பட வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறிவின் வல்லார், அது செறிவின் வல்வார். எச்சம் என்ன ஒருவன் மக்கட்கு செய்வன வெச்சை மற்ற அல்ல பெற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சமண முனிவர்கள். அடுத்தது நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியார் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். அடுத்தது வந்து கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்தலார் புத்தொடு தன்னிற்கு தான் பயந்தாங்கு. இது வந்து பாடல் வரி வந்து சமண முனிவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்ட பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். இது வந்து பாடல் வந்து சமண முனிவர்கள். சும்மா ஒரு முறை வந்து பார்த்து சும்மா ஒரு ரீட் பண்ணி விட்டுருங்கன்னா போதும். ஜஸ்ட் கேட்டுங்க போதும், கேட்டாவே போதும் இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானோர் மதியம் போல் வைகளும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு, சமண முனிவர்கள். மேற்கோள் கொடுத்திருக்காங்க. நாலடியார் நூலின் பெருமையை எடுத்துரைக்கும் மற்றொரு கூற்றுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. இந்த மேற்கோள் வந்து கண்டிப்பா கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, இந்த நாலும் இரண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு எது, இரண்டு என்றது. நாலுன்றது நாலடியாரும், இரண்டு என்பது திருக்குறள்ல சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து இவற்றின் நான்கு எனப்படுவது நாலடியாரே, இரண்டு எனப்படுவது திருக்குறளை குறிக்கக்கூடியது. நம்ம சொன்னதானே ஏற்கனவே. சொல்ல ஆய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது நாலடியார் நூலின் பெருமையை திருக்குறளுக்கு இணையாக எடுத்து இயம்பும் கூற்றுகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கல்வி அழகே அழகு அப்படின்றது முக்கியமானது. ஸோ நாலடியார்ல இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் நம்ம தொகுத்து கொடுத்திருக்கோம் வந்து. ஸோ இந்த தகவல் வந்து கண்டிப்பா கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு வீடியோவில் இன்னொரு தலைப்புல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.